கன்னியாகுமரி மாவட்டத்தில் SIR பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
தம்பி, அந்த SIR என்பது பல மாநிலங்களில் அவர்கள் திட்டமிட்டு ஒரு தேர்தல் சதியாக நடத்தியிருக்கிறார்கள். எனவே அந்த SIR நிச்சயமாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனைத்து கட்சிகள் இன்றைக்கு அதற்கான பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் அதை சந்திப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் முழு வீச்சில் தயாராகி கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக இன்றைக்கு எங்களுடைய தொண்டர்கள் முழு அளவில் களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் எந்த தாக்குதல் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாங்களும் தயாராகி கொண்டிருக்கின்றோம். என்னுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிக சிறப்பாக அந்த பணிகளை நாங்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் பொதுமக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சதி. அதாவது மோடி அவர்கள் ஒரு நியாயமானவராக இருந்தால் என்னை பொறுத்தவரையில் அவர் இந்த பொறுப்பை ராஜினாமா செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பல மாநிலங்களில் நடைபெற்றக்கூடிய சம்பவங்களை நாம் பார்க்கும்போது இந்த தேர்தல் கமிஷனும் ஒன்றிய அரசும் இணைந்து செய்த தவறுகளின் விளைவாகத்தான் இன்றைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்திருக்கிறது என்பதற்கு நிதர்சனமான சாட்சிகள் நிறைய ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
சார், லாஸ்ட் 11 இயர்ஸ்ல இந்தியாவுடைய பால் உற்பத்தி 70% உயர்ந்திருக்குன்னு மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு?
தம்பி, நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இப்போ இந்த 5 இயர்ஸினுடைய குரோத் கிராஜுவலாக நம்ம நல்லா வளர்ந்துருக்கோம். நான் இதுவரையிலும் நம்ம அதிக பால் உற்பத்தின்னு பார்த்தோம்னா இப்போ தான் நடந்திருக்கு. ஏன்னா 38 லட்சம் லிட்டருக்கு மேல் பால் ஆவின் ஒன்றியங்கள் மட்டுமே கொள்முதல் பண்ணிருக்கோம். அது இதுவரையிலும் நடந்துராத ஒரு வரலாறு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம அரசு தரப்பில் அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாம் கடன் வழங்குகின்ற திட்டம் ஒன்று மாண்பு முதல்வர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு பல கோடி ரூபாய், அதாவது எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அது ஒரு பெரிய ஒரு ஸ்கை ராக்கெட்டிங்னு சொல்லுவோம். ஏன்னா முன்னால் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 கோடி ரூபா கொடுப்பாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு 1000 கோடிக்கு மேல் நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இப்போ மில்க் பேமெண்ட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மில்க் காஸ்ட்டு கொடுக்கறது மெஷின் போட்டு கொடுக்கும். 3 ரூபாய் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இன்சென்டிவ் முதல் முறையாக தமிழ்நாட்டில் அறிவித்து கொடுத்திருக்கின்றார்கள். அதில் எனக்கு தெரிஞ்சு இந்த செக்டார் ஒரு நல்ல ஒரு கிராஜுவலான குரோத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சாதனைகளை நாங்கள் பட்டியலிட்டு உங்களுக்கு நாங்கள் தர இருக்கின்றோம்.
சார், இந்த SIR பத்தி ஆளுங்கட்சியோட தலையீடு அதிகமா அதிமுக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்த அவங்களுக்கு குற்றச்சாட்டு எதில் இல்லை. இருந்தால் தப்பு, எழும்புனா தப்பு, நின்னா தப்புன்னு சொன்னாங்க. ஏன் எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த எஸ்ஐஆரே தவறு என்பதை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லுகிறது. அதிமுகவுக்கு துணிவு இருந்தால் அதை சொல்ல வேண்டியது தானே. எஸ்ஐஆர் தவறுன்னு அதை சொல்லுவதற்கு ஏன் அவங்களுக்கு தைரியம் இல்லை?
தமிழகத்துல எல்லா கட்சிகளுமே வந்து எஸ்ஐஆர் அதிமுக தொடர்ந்து இதை ஆதரிச்சுங்க. பாஜகவும் அதிமுக மட்டும் தான் இதை வந்து ஆதரிச்சு இது நடந்தே ஆகணும்னு.
நீங்கள் வந்து அதிமுக வந்து ஒரு சிங்கிங் போட், அது வந்து மூழ்குகின்ற ஒரு படகு. அதுலேயும் அது வந்து பிஜேபியோட போய் சேர்ந்தாச்சு. அவங்களுக்கு விமோசனமே இல்லைன்னு தான் நான் கருதுகின்றேன். எனவே அவங்க வந்து அந்த பக்கம் பாஜகனுடைய நெருக்கடி, இந்த பக்கம் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனைகள், இவையெல்லாம் பார்த்து இன்றைக்கு விரக்தியில் எது வேண்டாமானாலும் பேசலாம் என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில், எஸ்ஐஆரை பொறுத்தவரையில் இது ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு யுத்தம். இதிலாவது அதிமுக மனசாட்சியோடு நேர்மையாக இருந்து கொண்டு இது வேண்டாம், இது தவறு என்று சொல்லி இருக்கலாம். அதை அவர் சொல்ல தவறியது மிகப்பெரிய தவறு.